அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. السلام ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده نصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الله أيضا: قل يا عبادي الذين أسرفوا لا تقنطوا من رحمة الله. صدق الله العليم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா நமக்கு செய்த மாபெரும் கருணை கிருபை, அந்த அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக முஃமினாக பிறக்க வைத்திருக்கிறான். மேலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலும் மேலும் நல்லடியார்களினுடைய கூட்டத்திலும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அந்த அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எத்தனையோ முறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், எத்தனையோ வழிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளிலே எடுத்து பார்த்தால் தொழுகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கும், நோன்புகள், ஜக்காத்துகள், ஹஜ்ஜு செய்யும் முறைகள், சுத்தம் எவ்வாறு செய்வது, திருமணம், இது போன்ற பல முறைகளை சொல்லப்பட்டிருக்கும். இறைவனை பற்றி, மக்களை பற்றி, கியாமத்தை பற்றி, மஹ்ஷரை பற்றி, இப்படி பல விஷயங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள். எத்தனையோ ஹதீஸுகள் வெளிவந்திருக்கிறது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் தனிப்பட்ட அமலும் இன்னும் இந்த உம்மத்திற்கு அவர்கள் பல பிரச்சனைகளுக்கும் பல கஷ்டங்களிலிருந்து தீர்வு கிடைப்பதற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறை என்னவென்று பார்த்தால் இஸ்திகுஃபார், அதாவது தனது ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பது. இதை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளிலும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலும் பல வசனங்களை சொல்லியிருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸும் பலவை நம் கண் முன்னால் இருக்கிறது நண்பர்களே. முதலாவதாக இந்த இஸ்திகுஃபார் என்றால் என்ன? ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பது. ஒரு அடியான் தான் செய்த பாவத்தை தன் ரப்பிடத்திலே அதை முறையிட்டு அந்த ரப்பிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. இந்த பாவ மன்னிப்பை பெறுவதன் மூலமாக மனிதர்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் நீங்குகிறது, என்னென்ன சிரமங்கள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் எவ்வாறு இந்த பாவ மன்னிப்பை கொண்டு நீங்குகிறது என்று பார்த்தால், முதலாவதாக இந்த மனிதனிடத்திலிருந்து போகக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த இஸ்திகுஃபார் செய்வதன் மூலமாக நிம்மதி என்பது மனிதனிடத்திலே கிடைக்கும். அந்த நிம்மதியற்ற நிலை இருக்கிறது, அந்த நிலை என்பது இந்த மனிதனுக்கு இஸ்திகுஃபாரை கொண்டு நீங்கும் என்பதாக ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று மனிதர்களிடத்தில் நிம்மதி இருக்கிறது, இது நிம்மதி என்று சொன்னாலே துனியா என்று விளங்கிவிட்டார்கள். இன்னைக்கு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தா பணங்காசின் மீது நிம்மதியை வைக்குகிறார்கள். ஏதாவது ஒரு இடத்தை குறிப்பிட்டு இந்த இடத்துல நிம்மதி இருக்குது, ஏதாவது ஒரு வஸ்துவை குறிப்பிட்டு இந்த வஸ்துவில் எனது நிம்மதி இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை காட்டி கொடுத்திருக்கிறார்கள். தன் பாவத்தை தன் ரப்பிடத்திலே முன்வைத்து இஸ்திகுஃபார் செய்வோம் என்று சொன்னால் அதில் வரும் மாபெரும் ஒரு நிம்மதி இருக்கிறது என்பதாக ஹதீசுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இது ஒரு முறை.
இஸ்திக்ஃபாரின் மூலமாக இந்த மனிதர்களுக்கு கிடைக்கும் பலன்களில் இது ஒரு பலன், அதாவது மன நிம்மதி. இரண்டாவதாக ஒரு காரியம் இருக்கிறது. இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக பொருளாதாரம் கிடைக்கும். இன்று நம்மிடத்திலே பொருளாதாரம் என்பது மனிதர்கள் நினைக்கிறார்கள், பொருளாதாரமே என்னிடத்துல இல்லை, நானும் கடையை திறந்து திறந்து வைக்கிறேன், கடையில் வியாபாரம் இல்லை, எத்தனையோ தொழில் செய்கிறேன், தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லை என்பதாக நினைக்கிறார்கள். இந்த தொழிலில் வளர்ச்சி வருவதற்கு அல்லாஹுவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தந்த வழிமுறை என்ன தெரியுமா? அதுவும் இஸ்திக்ஃபார் தான். தன் ரப்பிடத்திலே தனது பாவ மன்னிப்பை கேட்பதுதான். ஏனென்றால் மனிதன் சதாவும் அந்த ரப்புக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறான். மனிதன் ஒவ்வொரு நொடியும் மாறு செய்து கொண்டே இருக்கிறான். ஏன்? ஒவ்வொரு நொடியும் ரப்பு நமக்கு பல நிஅமத்துகளை கொடுத்து கொண்டிருக்கிறான். அதை ஒவ்வொரு நொடியும் நாம் மறந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு நொடியும் நமக்கு பல நிஅமத்துகள், ஒவ்வொரு நாட்களிலும் பல நிஅமத்துகள் வருடம் முழுக்க பிறந்ததிலிருந்து நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவை அனைத்தையும் நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவை அனைத்திற்கும் நன்றி செலுத்தினால் நாம் நன்றியாளர்களுடைய பட்டியலிலே சேரலாம். அதை நன்றி செலுத்த முடியாவிட்டால் மறந்த காலங்களிற்காக தனது ரப்பிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அப்படி ஒரு நபர் இஸ்திக்ஃபார் செய்வார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே விரிவித்து சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு சஹாபாக்களின் வரலாறை நாம் எடுத்துக்கொள்ளலாம். உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் உரிமை விடப்பட்ட சஹாபி தான் சஹர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் வந்து உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அடிமையாக இருந்தார்கள். அவர்கள் பிற்காலத்திலே உரிமை விட்டதற்கு பின்பு பிற்காலத்தில் ரொம்ப வளர்ச்சியான ஆளாக ஆயிட்டாங்க. உமர் நாயகமே பார்த்து கேட்குறாங்க, என்னால் அடிமை விடப்பட்ட நபர்கள் தான் நீங்கள், எப்படி பிற்காலத்தில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி, இவ்வளோ பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்பதாக சொல்லி உமர் நாயகம் அந்த சஹர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, எஜமானே, நான் உங்களுடைய அடிமை தான், அப்பயும் நான் உங்களுக்கு அடிமையாக தான் இருக்கேன். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த எனக்கு ஒரு 2 முறை இருக்கிறது, அந்த 2 முறையை கொண்டு தான் நான் இவ்வளோ வளர்ச்சி அடைந்தேன் என்பதாக சொல்லி அந்த சஹர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க. சரி, அது என்ன 2 முறை என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அதிகாலையினுடைய நேரத்திலே ரொம்ப பரக்கத் இருக்கிறது என்பதாக சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் எப்பவுமே என்னுடைய கடையை அதிகாலையிலே திறந்து அப்போ நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டும் தொழுது கொண்டும் இருப்பேன் என்பதாக சொல்லி இந்த சஹாபி சொல்கிறாங்க. இரண்டாவதான ஒரு முறை இருக்கிறது, அதுதான் இஸ்திக்ஃபார், ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பது. அப்போ அந்த சஹாபி அந்த அந்த இரு அமல்களையும் தொடர்படியாக செய்து கொண்டே வந்தாங்க. அதன் காரணமாக உரிமை விடப்பட்ட ஒரு சஹாபி தன் எஜமானனை விட பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி பார்த்தார்கள் என்பதாக நம் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது நண்பர்களே. அப்போ இன்றைக்கி மக்களிடத்தில் பொருளாதாரம் இல்லை, பணங்காசு இல்லை என்பதாக கஷ்டப்படுகிறார்கள். அதற்கும் வழி மார்க்கம் கூறியிருக்கிறது, இஸ்திக்ஃபார் செய்வது என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவதான ஒரு வழி ரிசுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு முறை வந்து ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல வந்து ஒரு கூட்டத்தார்கள் வந்து கேட்கிறார்கள், எஜமானே, எங்களுடைய ஊரில் வந்து மழையே இல்லை என்பதாக சொல்கிறாங்க.
ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க என்பதாக சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு கூட்டம் வருகிறது, உணவு பற்றாக்குறை என்கிறார்கள், இஸ்திக்ஃபார். அடுத்ததாக ஒரு கூட்டம் வருகிறது, வறட்சி என்கிறார்கள், இஸ்திக்ஃபார். இப்படியாக பல பிரச்சனைகளை கொண்டு வந்து ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் வைக்கிறார்கள். அனைத்திற்கும் ஒரே பதில் இஸ்திக்ஃபார் என்பதாக சொன்னார்கள். எஜமானின் மாணவர்கள் கேட்கிறார்கள், எஜமானே இத்தனை நபர்கள் வந்தார்கள், பல பிரச்சனைகளுடன் வந்தார்கள், அனைவர்களுக்கும் ஒரே பதில் இஸ்திக்ஃபார் என்று சொன்னீர்களே, என்ன காரணம், ஏன் இந்த ஒரே பதில் என்பதாக சொல்லும் பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காமித்தார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அந்த வசனத்தை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக கேட்கிறார்கள். ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அந்த ரப்பு ஜல்ல ஷானுஹு தஆலா பாவங்களை முற்றிலும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அந்த ரப்பிடத்திலே உங்கள் இஸ்திக்ஃபாரை செய்யுங்கள். ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுரிசிலி ஸமாஅ அலைக்கும் மிதுராரா, உங்களின் மீது மேகங்களை கூட்டம் கூட்டமாக அளிக்கிறான், அனுப்புகிறான், அனுப்பி மலைகளை பொழிகிறான். யுரிசிலி ஸமாஅ அலைக்கும் மிதுராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன யஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. இதிலே பல பிரச்சனைகளுக்கான தீர்வு இதில் இருக்கிறது. இன்று மக்களிடத்திலே கேட்டால் சில நபர்கள் சொல்வார்கள், குழந்தை பாக்கியம் இல்லை என்பதாக சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆகி 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு, இன்னும் எந்த குழந்தையும் இல்லை. பல நபர்கள் கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேச்சுக்களை கேட்க முடியல, எல்லாம் சொல்கிறாங்க. அதற்கான வழிமுறை அவங்க என்ன மேற்கொள்கிறாங்க? டெஸ்ட் டியூப் பேபிஸ், இல்லைனா தத்தெடுக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குழந்தை பாக்கியம் வேண்டுமா, குழந்தைகள் வேண்டுமா, சொத்து பத்துக்கள் வேண்டுமா, பணங்காசு வேணுமா, மழை, இது போன்ற எந்த ரிசுக்குகள் வேண்டுமா, ஒன்றும் பண்ண தேவையில்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அந்த ரப்பு ஜல்ல ஷானஹு தஆலா பாவங்களை மறைத்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? பாவங்களை மறைத்து மன்னிக்குகிறான். இன்று நம்மளுடைய எத்தனையோ பாவங்கள் நம் உடன் பழகும் நண்பர்களுக்கு தெரியாமல் மறைக்கிறான், நம் பாவங்களை பெற்றோர்களுக்கு தெரியாமல் மறைத்து கொண்டிருக்கிறான், உறவினர்களுக்கு தெரியாமல் மறைத்து கொண்டிருக்கிறான். இப்படி மறைத்து மன்னிப்பவனாக இருக்கிறான் அந்த ரப்பு ஜல்ல ஷானஹு தஆலா. யுரிசிலி சமா அலைக்கும் மிதுராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. அடுத்ததாக அந்த ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது இன்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், சுவனத்தில் நபிமார்கள் நிறைந்த சுவனம், அந்த சுவனத்தில் நம்மெல்லாம் எப்படி போகிறது, அந்த சுவனத்தில் நமக்கும் வாய்ப்பு கிடைக்குமா, பல நியமத்துகள் நிறைந்த சுவனத்திற்கு நம்மாலும் செல்ல முடியுமா, நம்மாலும் செல்ல முடியுமா, இன்னும் எத்தனையோ நியமத்துகள் இருக்கிறது சுவனத்தில், அந்த சுவனத்திற்கு நம்மால் செல்ல முடியுமா என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், சுவனம் வேண்டுமா, எஜஅல்லக்கும் ஜன்னாத்தியும் எஜஅல்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு நான் சுவனத்திலேயும் உங்களை நுழைக்கிறேன், சுவனத்தையும் ஆக்கி தருகிறேன். அந்த சுவனத்திலே பல ஆறுகள் ஓடுகிறது, நியமத்துகள் இருக்கிறது, அவை அனைத்தையும் உங்களுக்கு தருகிறேன். ஒரே ஒரு அமல் செய்தால் போதும். ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு இன்னஹு கான கஃபாரா.
தன் ரப்பிடத்திலே தன் பாவத்தை முறையிட்டு மன்னிப்பு கேளுங்கள். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறேன், உங்களுக்கு பிள்ளைகளை பாக்கியத்தை தருகிறேன், மலைகளை இறக்குகிறேன், ரிசுக்குகளை தருகிறேன், நிம்மதிகளை தருகிறேன், பொருளாதார வளர்ச்சி தருகிறேன், இறுதியாக உங்களை நான் சுவனத்திலும் ஆக்குகிறேன், நபிமார்களுடனும் உங்களை ஆக்கி வைக்கிறேன், உங்களுக்கு அனைத்து நியாமத்துகளையும் செய்து தருகிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மாபெரும் முறையை குர்ஆனிலே நிகழ்த்தி காட்டுகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், இன்று நம்ம எத்தனையோ பாவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தையும் நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இஸ்திக்ஃபார். பாவத்தை வச்சு நன்மையாக மாற்றலாம், செஞ்ச பாவத்தையே நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இஸ்திக்ஃபார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், குல்லு பனி ஆதமுன் ஹத்தாஉன், அனைத்து ஆதமின் மைந்தர்களும் ஆதம் நபியின் அனைத்து பிள்ளைகளும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் 800 கோடி மக்கள் அனைவருமே ஆதமின் மைந்தர்கள் தான், மகன்கள் தான். இவர்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். வ கைருல் ஹத்தாஈன, பாவம் செய்பவர்களே சிறந்தவர் யார் தெரியுமா? அத்தவ்வாபும். பாவம் செய்கிறதுல ரொம்ப சிறந்தவங்க அந்த ரப்பிடத்தில் தன் பாவத்தை முறையிட்டு, ரப்பே இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், என்னை மன்னிக்கக்கூடியவனாக நீ ஒருவன் தான் இருக்கிறாய், உன் கரம் விட்டால் எனக்கு வேறு கரம் இல்லை ரப்பே என்பதாக தன் பாவத்தை முன்னிறுத்தி தன் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பவர் தான் சிறந்தவர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இறுதியாக ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டு நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்கிறான். ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த பாவத்தை தான் மன்னிப்பான், இந்த பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்று அல்ல, அனைத்து பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் பாவங்களை தவறுதலாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம் பாவத்தை அல்லாஹ்விடத்திலே முன்னிறுத்தி, ரப்பே இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை என்பதாக தனது பாவத்தை ரப்பிடத்தில் முன்னிறுத்தி பாவ மன்னிப்பை பெற்று அல்லாஹ்வின் நல்லடியார்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.